இல்ல. நீ குழம்புற மாதிரி நான் குழம்பு, அவங்களும் குழம்புறாங்க. நீ எப்படி குழம்புவியோ நான் எப்படி குழம்பு வேணும், நம்ம ஊர் பேசிமாம எப்படி மேலக்காவர் பேசிமாம எப்படி குழம்புவாரோ அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழம்புறாங்களா இல்லையா? குழம்பிட்டாங்களா? என்னப்பா நீங்க ஒண்ணு கத்துறீங்க, நான் எப்படி ஓதுறது? இப்ப இது எதுக்கு சொல்ல வர்றேன், மனிதர்கள் வந்து நல்லவங்களா இருக்கட்டும், மகானாக இருக்கட்டும், மனித நிலைக்கு மேல அல்ல அல்லாதான், மனுஷன் மனுஷன் தான். அல்லாஹ்வுடைய நிலைக்கு யார் போக முடியாது? மனிதர்கள் போகவே முடியவே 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 முடியாது. இதுக்கு தான் இந்த சம்பவம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சக்தியெல்லாம் கொடுத்தா என்ன? நீ பாட்டு கத்துங்கப்பா, அவர் பாட்டு ஓதிட்டு இருப்பாரு, உன் கத்துறதுனால அவருக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு இருக்க முடிஞ்சா? இருக்க முடியல. மக்கள்கிட்ட ஒரு நாள் சொல்றாங்க, மக்களே நீங்கள் என்னிடத்துல வழக்கு கொண்டு வருகிறீர்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஹஜரத் மட்டும் இல்லையே, அவங்க தான் ஜனாதிபதி, அவங்க தான் இமாமு, அவங்க தான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, அவங்க தான் பட தளபதி, எல்லாம் அப்படி ஒரு அத்தனை துறையும் உலகத்துல வகிச்ச ஒரே மனிதர் அவர் மட்டும்தான். இப்ப அவளையும் செய்யறதுக்கு அம்புட்டு நிறைய வேண்டியிருக்கு. நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டா அவரு அங்க தளபதி செய்யற வேலையை வாஜ்பாய் செய்ய முடியுமா? வாஜ்பாய் செய்யற வேலையை மட்டும்தான் வாஜ்பாய் செய்வாரு. ராணுவத்துக்கு தனியா தளபதி இருப்பாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு தனியா நீதிபதி அவர் தனியா இருப்பாரு, எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு வச்சுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் எல்லாத்தையும் அவர் செஞ்சது. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அவர்தான், படைக்கு ஆயுதம் தாங்கி யுத்தத்துக்கு போறது அவர்தான், யுத்தத்துக்கு போக ஆர்டர் போடக்கூடிய பிரதமர் அவர்தான். எல்லாம் இந்த மாதிரி வரலாறு ஒருத்தரை நீங்க பார்க்கல. எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சாரு. எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கொண்டு எல்லாத்திலையும் பிரகாசித்தவர், எல்லாத்திலையும் ஜெயித்தவர், எல்லாத்திலையும் கரெக்டா செஞ்சவர். ஒரு ஆளை பார்க்க முடியாது. உலக வரலாற்றை புரட்டு புரட்டு புரட்டினாலும் சரி, ஏதாவது ஒரு துறையில பிரகாசி இருப்பான், எல்லாத்திலையும் பிரகாசிக்க முடியாது. அப்படி பிரகாசித்தவர். அவங்க சொல்றாங்க, கேஸ் ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என் வீட்டை அவன் எடுத்துக்கிட்டான், என் வீட்டு இதை இவன் பிடிச்சுக்கிட்டான், வாங்கின கடனை திருப்பி தரலன்னு எத்தனை கேசுகள் வரும். அதுவும் அங்கதான் விசாரிக்கப்படும். எங்க பள்ளிவாசல்ல தான் விசாரிக்கப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து விசாரிப்பாங்க. அப்ப சொல்றாங்க, மக்களே நீங்கள் என்னிடத்துல வழக்கு கொண்டு வருகிறீர்கள், ரெண்டு பேர் என்கிட்ட கேஸ் கொண்டு வர்றீங்க, என் வீட்டு இடத்தை இவன் எடுத்துக்கிட்டான், இல்ல இல்ல என் வீட்டு இடம் தான் என்று ஒரு இடத்துக்கோ ஒரு பணத்துக்கோ ஒரு மரத்துக்கோ ஒரு வாளுக்கோ ஒரு கத்திக்கோ ஒரு சொத்துக்கோ வர்றீங்க, கேஸ் கொண்டு வர்றீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி வரும் பொழுது யாரு உண்மையிலே நியாயவானோ அவன் அப்பாவியாக இருக்கிறான், அப்புராணியாக இருக்கிறான். யாரு அநியாயமா பறித்து கொண்டானோ அவனோ வாத திறமை உள்ளவனாக இருக்கிறான். உலகத்துல பார்க்கத்தானே செய்யறோம். இந்த ஏமாந்தவன் பூரா நியாயமான அப்பாவியா நினைக்கிறதுக்கு தான் செய்யறான். கிரிமினல் பூரா எப்படி இருக்கிறான், அவன் வந்து தனக்குரியதான் நம்பி தீர்ப்பு வாங்கிட்டு வந்துடுறானே கோர்ட்ல, பாக்குறீங்களா இல்லையா? ஊரை அடிச்சு உலையில போடுறாங்க, போட்டு போட்டு என்னுடைய தான் அழகா இருக்கான உண்டாக்கி வச்சுக்கிறான், ஏமாத்திட்டு போயிடுறான். இது அன்னைக்கு இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சொல்றாங்க, அப்பாவிகளா இருக்கிறவர்களுக்கு பேச தெரியல, அநியாயக்காரன் நல்லா பேசுறான். இப்படி வழக்கு வரும் பொழுது நான் என்ன செய்கிறேன்? ரெண்டையும் விசாரிக்கிறேன். விசாரித்து யார் நல்லா பேசுகிறானோ, யார் தன்னுடைய கட்சியை நல்லா எடுத்து வைக்கிறானோ அவனுக்கு சாதகமாக நான் தீர்ப்பளித்து விடுகிறேன். மனிதன் என்ற முறையிலே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் உங்களை போல ஒரு மனிதன், மனிதன் என்ற முறையில் ரெண்டு பேர் வழக்கு கொண்டு வர்றீங்க, வழக்கை விசாரிக்கிறேன், விசாரித்து விட்டு யாருக்கு சொந்தமோ அவன் அம்போடு விட்டுவிட்டு யார் பறிச்சுக்கிட்டானோ அவனுக்கு உரியது என்று நான் தீர்ப்பளித்து விடுகிறேன். மறுமை நாளையில அல்லாஹ்விடத்தில் நிறுத்தப்படும் பொழுது அவனுக்கு எதிராக நரகத்தினுடைய கங்குகளைத்தான் அவனுக்கு சாப்பிட கொடுப்பேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப என்னை ஏமாத்தி தீர்ப்பு வாங்கிட்டு போயிடுறாங்க. இதுல என்ன வழங்குது? அல்லாஹ்வுடைய தூதர், ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலைக்கு போனவர், ரெண்டு பேர் வழக்கு கொண்டு வர்றான், விசாரிக்காம கண்டுபிடிச்சிக்க வேண்டியானே. நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு தானே வந்திருக்கிறீங்க, இந்த 1000 ரூபாய் மேட்டர் தானே, வாங்க இது உனக்கு உள்ளது, உனக்கு சொல்லலாம்ல. ரசூலுல்லாஹ் அப்படி ஒரு நாளும் சொன்னதில்லை. வர்ற வழக்கெல்லாம் விசாரிக்க தான் செய்வாங்க. எந்த வழக்கு வந்தாலும் விசாரிப்பார்கள். உன் ஆதாரம் என்னப்பா சொல்லு, உன் ஆதாரம் என்ன சொல்லு, ரெண்டு ஆதாரத்தையும் கேட்பாங்க. கேட்டுட்டு நீங்க எப்படி தீர்ப்பளிப்பீங்களோ, நான் எப்படி தீர்ப்பளிப்பேனோ, இப்ப உள்ள ஒரு நீதிபதி எப்படி தீர்ப்பளிப்பாரோ அப்படித்தான் தீர்ப்பளிக்க முடியும். அல்லாஹ் எப்படி தீர்ப்பளிப்பான்? நம்மளை விசாரிச்சு பார்த்து அவளை தீர்ப்பளிப்பானா? இல்ல, அவனே அழிச்சிருவான். அவனுக்கு தெரியும். விசாரிக்காமலே நான் நல்லவனா கெட்டவனா அவனுக்கு தெரியும். மனிதன் எப்படி தீர்ப்பளிப்பான்? வெளிப்புற காரணங்களை பார்ப்பான், வாதங்களை பார்ப்பான், யார் அழகா பிரசன்ட் பண்றானோ அவனுக்கு சாதகமா தீர்ப்பளிச்சுட்டு போயிடுவான். இதுதான் மனுஷன் செய்யக்கூடியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நானும் உங்களை போல ஒரு மனிதன், நீங்க எப்படி வாதத்துல மயங்கி தீர்ப்பளித்து விடுவீர்களோ அப்படி நானும் அளித்து விடுவேன். இதுல என்ன விளங்குது உங்களுக்கு? இது எதுக்கு இப்படி ஒரு சம்பவத்தை அல்லாஹ் அப்படி நிகழ்த்தி காட்டுறான்? எதுக்கு அவங்களை அந்த மாதிரி ஆக்குனான்? மேல கொண்டு வச்சிட முடியாதா? வைக்க மாட்டான், வைக்கவே மாட்டான். அவனுக்குன்னு உள்ள அந்த சிபத்துல ஒரு சிபத்தை, ஒரு தன்மையை யாரும் கொடுக்க மாட்டான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கொடுக்க மாட்டான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வழங்கிய தீர்ப்புகளிலே எத்தனையோ தவறுகள் இருக்கலாம், அது அங்கதான் தெரியும், மறுமையில தான் தெரியும். நான் நியாயவானுக்கு அநியாயமா சொல்லியிருப்பேன், வெளிப்படை வேணும்னு செஞ்சிருக்க மாட்டேன். என்ன வித்தியாசம்? நம்ம வேணும்னு செய்வோம். நமக்கு ரசூலுல்லாஹ்க்கு என்ன வித்தியாசம்னு கேட்டா, ரூபாய் இங்க பாக்கெட்ல போட்டுக்கிட்டு நல்லா தெரியும் இவனுக்கு உரியதுன்னு நம்ம மாத்தி செய்வேன். இந்த தப்புல வேண்டாம் நமக்கும் ரசூலுல்லாஹ்க்கு வித்தியாசம் இருக்கும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணும்னு செய்ய மாட்டாங்க, அவங்களும் நம்பிடுவாங்க. எதை நம்பிடுவாங்க? அநியாயக்காரன் நியாயக்காரன் நம்பிடுவாங்க, நியாயக்காரன் அநியாயக்காரன் நம்பிடுவாங்க, தீர்ப்பு அளிச்சிருவாங்க. அப்படி நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் பாருங்க, மனுஷனை விளங்காம ஒருத்தன் வருவான், ஷேகுன்னு வருவான்.
சேகு எதுக்கு வருவான்? முரீது வியாபாரம் பண்றதுக்கு வருவான். முரீது கொடுக்கறது ஊர்ல உண்டா? இல்லாம இருக்காது, இருக்கும். முரீது இல்லாம இருக்காது. முரீது இல்லாட்டி எப்படி இஸ்லாம் முழுமையாயும் இருக்கு? கண்டிப்பா இருக்கும். முரீது கொடுக்கன்னு வருவான். என்ன வருவான்? ஒரு பச்சை தலப்பா, ஒரு பச்சை ஜிப்பா, முழங்காலுக்கு மேல தொங்குற அளவுக்கு ஒரு ஜிப்பா போட்டிருப்பான், கழுத்துல ஒண்ணு மாலையை போட்டிருப்பான். அவன் செய்திருக்கிறாரு அல்ல முரிசார வைத்தியசா இருக்காரு, அவரு நம்ம உள்ளத்துல அப்படி பார்த்துருவாரு, அப்படி கண்டுபிடிச்சிருவாரு, நம்முடைய எதிர்காலத்தை கரெக்டா சொல்லிவிடுவாரு, என்ன நடக்குன்னு கரெக்டா காட்டிடுவாரு இப்படின்னு நம்புறீங்களே. இப்படியான ஒரு சக்தியை அல்லாஹ் யாருக்காவது கொடுத்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்க மாட்டானா? யாருக்காவது அல்லாஹ் கொடுக்க நினைச்சா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்க மாட்டான்? இல்லைங்க. அட யாரு குற்றவாளி யார் நிரபராதின்னு தெரியாதுங்கிறாங்களே, அதை கூட என்னால் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி ஒரு மனுஷன் ஒண்ணா வச்சுக்கிட்டு அவன்கிட்ட கொண்டே கையில கொண்டே கையை கொடுத்துட்டீங்க, அப்படி பவரை ஏற்றிடுவாராம். என்னென்ன நம்பிக்கைன்னு பாருங்க. முரீதை வாங்கிவிட்டா முரீதை கொண்டே சொர்க்கத்துல சேர்க்காம இவர் ஓய மாட்டான். இவர் போவர் எங்கன்னு தெரியல. இப்ப இவர் எங்க போய் சேர போறாரு? இது வழங்கணும். எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, மனிதனை மனிதனா பாருங்க. இதாச்சும் பரவாயில்லை. இந்த மாவட்டத்துல நாங்க சந்திச்சோன்னா சொல்லி ஆகணும். சடப்பக்கின்னு ஒரு கூட்டம் வருவாங்க உங்க மாவட்டத்துல. சடப்பக்கீர் ஊர்ல உண்டா? கும்பகோணத்துல உண்டு. சடப்பக்கீர் யாரு? ஆடு மாடு கோழி கழுது எல்லாம் தான் தாங்கன்னு கேட்பாங்க. வந்து அதை வசூல் பண்ணிட்டு போவாங்க. நான் ஒரு ஆண்டவர் வாரிசுன்னு வருவாங்க. என்ன வாரிசு? குளிச்சு 6 மாசம் இருக்கும் அவங்களுக்கு. இந்த வர்றாங்க வாரிசு, அவுளியா வாரிசு, குளிச்சு 6 மாசம் இருக்கும். நகை வெட்ட மாட்டாங்க. 40 நாளைக்கு மேல வெட்டக்கூடாதுன்னு இருக்குது, வெட்டாம இருக்கக்கூடாதுன்னு ஹதீஸ் இருக்குது, வெட்ட மாட்டாங்க. வாயை மறைச்சிருக்கு, மீச இருக்கு, வாயை மறைச்சிடும். போவதை மறைக்க கூடாதுன்னு இருக்குது, அதை கவனிக்க மாட்டாங்க. முடி இருந்தா அழகா என்னது என்ன சீவி ஸ்டைல் பண்ணணும் இருக்கு மார்க்கத்துல. இவங்க திப்பி திப்பியா அப்படி அடைஞ்சு போய் கிடக்கும் தலை. இந்த மாதிரி வருவாங்க. அதோட கஞ்சாவும் கசைக்கிடுவாங்க. இதோட எக்ஸ்ட்ரா போனஸ் என்ன? அவுளியாவுடைய வாரிசு வந்து கஞ்சாவும் கசக்குவாங்க. சில ஊர்ல பள்ளி வாசல்ல உட்கார்ந்து கஞ்சா கசக்குவாங்க. இவங்க மகான் சொல்லி தெரு தெருவா வருவாங்க. வந்தா இந்த சங்கரமந்தல் நாங்க இருக்கும்போது எங்க கண்ணால பார்த்தோம், கிளியனூர்ல பார்த்தோம், இல்லாதெல்லாம் சொல்லல, சங்கரமந்தல்ல பார்த்தோம், கிளியனூர்ல பார்த்தோம், இதே மாதிரி தஞ்சாவூர்ல பல ஊர்கள்ல நடக்கிற கூத்துக்களை எங்க கண்ணால பார்த்தோம். வந்த உடனே அவங்க வந்துட்டாங்க உடனே சாப்பாடு கொடுக்கறதுக்கு போட்டி. எங்க வீடு உங்க வீடு, எத்தனை வீட்டுல சாப்பிடணும் ஒரு மனுஷன்? அவனுக்கு முடியாது. 40 வீட்டுல சொல்லிடுவாங்க. போய் அந்த கஞ்சா கையோட அதை டெஸ்ட் விட்டியேன்னு வைங்க, அந்த சாப்பாடு பிசைஞ்சு வைக்கிறானே, கெமிக்கல் டெஸ்டுக்கு அனுப்புனீங்கன்னா அம்புட்டு சரக்கு இருக்கும். இவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, அவன் பிசைஞ்சு அதை ஒரு கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிடுறதுக்கு அவனுக்கு ரூபா கொடுக்கணும். 1000 வீட்டுல சாப்பிட இயலாது இல்லைங்க. அவன் போட்டு சோறு கறி பால் பழத்தெல்லாம் போட்டு பிசைஞ்சு 4 பேரும் போட்டு இந்த குளிக்காத அசிங்கமான நாத்தம் பிடிச்ச கை கஞ்சா கசன கையை போட்டு குறைப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு அடுத்த வீட்டுக்கு போயிடுவான். ரூபா 1000 ரூபாய் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிடுவான். இந்த சோத்தை வாங்குறதுக்கு அலமோதும் கூட்டம்.
ஒவ்வொருத்தரும் இப்படி வாங்கி திம்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் உருட்டி போடுவாங்க. இந்த அளவுக்கு நீ ஒரு மனுஷன் நினைக்கிறிய, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலையை பாரு. அப்படி அல்லாஹ் கொடுத்தானா? இந்த மாதிரி கழிசடைகளை எல்லாம் மகான் நினைக்கிற அளவுக்கு நீங்க இருந்தீங்கன்னா, இங்க கட்டியிருக்கிற தர்காவில் நான் எதை நம்ப சொல்றீங்க? இதுல எத்தனை கஞ்சா மஸ்தான் யாருக்கு தெரியும்? நீ கஞ்சா மஸ்தான் அப்படியே இப்ப சொல்லிட்டு இருக்கிறீ, கண்ணால பாக்குறமே, கண் கூட பாக்குறோம். நீ என்ன மகான கண்டுட்டு பெரிய தொழுகையாளி இபாதத்தாளியை தான் அவுளியான்னு சொல்றியா? அது கூட இல்ல. நீ சொல்லக்கூடிய எத்தனையோ மகான்கள் எங்களுக்கு தெரியும். கிறுக்கன், பைத்தியக்காரன், அவனையெல்லாம் மகான் சொல்வதை எங்கள் கண்களால் இன்னைக்கு நாங்க பாக்கிறோம், இன்னைக்கு பார்த்தோம். நாகூர் ஹனீஃபா பாட்டு படிப்பாரு, அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா, அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமாண்டு. அந்த பீமா தர்காவுக்கு நாங்க போய் பார்த்தாங்க. எதுக்கு போனோம்? அங்க உள்ள சனியனையெல்லாம் உன்னை விளக்குறதுக்காக வேண்டி போனோம், என்ன நடக்குதுன்னு. பீமா பள்ளிக்கு போனோம்னா ஒரு அம்மா அடங்கி இருக்கிறாங்க, பீமா. அது யாருன்னு தெரியல, அப்படி ஒரு பேரை இஸ்லாத்துல கிடையாது. இருந்தாலும் பீமா பள்ளிக்குன்னு பள்ளி தர்கா வச்சிருக்காங்க, பெரிய பிரம்மாண்டமான தர்கா கேரளாவுல. அதுல ஒரு 20 வருஷம் இருக்கும். 20 வருஷத்துக்கு வாங்க செய்யலா, 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க போனோம். கொஞ்சம் அமைதியா இருங்க சீதைமார்களா, கொஞ்சம் அமைதியா இருங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி போறோம். போனோம்னா அங்க ஒருத்தன் லூசு, ஒரு மெண்டல், தர்காவுல கொண்டா கட்டி போட்டுருக்காங்க பைத்தியம்னு சொல்லி. அவன் குளிக்க மாட்டான், இப்ப பார்த்தாலும் பீடி அடிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படியே அங்கே அந்த லைஃப், அந்த வாழ்க்கைக்கு ஒன்றி போன உடனே சங்கிலியெல்லாம் அவுத்து விட்டாங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாவது தூண்ல சாஞ்சுக்கிட்டு பீடி அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். தொழுகை இல்ல, நோன்பு இல்ல, சுய உணர்வு இல்ல, மெண்டல். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு மறுபடி போனா பீடி மஸ்தான் தர்காண்டு அது உள்ளக்கு ஒரு தர்கா இருக்கு. இன்னைக்கு நீங்க போய் பார்க்கலாம், இன்னைக்கு போய் பார்க்கலாம். பீமா பள்ளிக்கு போனீங்கன்னு சொன்னா அது பீமா பள்ளி தர்காவுக்கு உள்ளுக்கு இன்னும் குட்டி தர்கா இருக்கும். அதுக்கு பேர் பீடி மஸ்தான் வலியுல்லா. அவர் யாருப்பா பீடி மஸ்தான்னா, இவன் தான் அந்த கிறுக்கன் தான். இந்த கிறுக்கு அங்கே செத்து போயிட்டான். இந்த குளிக்காதவன், அந்த தொழுவாதவன், நின்றுகிட்டு மோல்றவன், இவன் அங்க மண்டையை போட்டுட்டான். அங்க செத்த உடனே அவன் அங்க போச்சு வச்சுப்புட்டு அவனுக்கு பீடி மஸ்தான் தர்கான்னு தர்கா கட்டி, அதுல வேடிக்கை என்ன தெரியுமா, அதுக்கு காணிக்கு வந்து பீடி கட்டு தான் போடணும் உள்ளக்க. அதான் அவர் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணார் அந்த பிராண்ட், அவர் ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணிருக்காரு பீடி கட்டு, அந்த பிராண்ட் தான் வாங்கி போடணும். அதுக்குன்னு வெளியில ஒரு கடை. இன்னைக்கு நீங்க போய் பார்க்கலாம், கதை இல்ல, கற்பனை இல்ல. இன்றைக்கு நீங்க பீமாபள்ளிக்கு போனீங்கன்னு சொன்னா பீமாபள்ளி தர்காவுக்கு உள்ள பீடி மஸ்தான் தர்கா இருக்கிறது. அதுக்கு போட வேண்டிய காணிக்கை பீடி கட்டு. பீடி கட்டு பகல் பூரா கொண்டாந்து போடுவாங்க, ராத்திரி கடைக்கார அள்ளிட்டு போயிருவாங்க. மறு அதை போய் விட்டுறா, அதுக்கு வாங்கி வச்சுட்டு இருக்க முடியும். அந்த பீடி டெய்லி எடுக்கப்பட்டு போய் மக்கி போயிரும் இல்லையா, டெய்லி ராத்திரிக்கு எடுக்கப்பட்டு கடையில் அடுக்கி வச்சிருவாங்க. மறுபடியும் அந்த பீடி கட்டு, பீடி கட்டு போற அளவுக்கு உண்டியல் பெருசா இருக்கும். நம்ம நாட்டு உண்டியல் காசு போற அளவுக்கு போட்டுருப்பாங்க. அந்த நாட்டு உண்டியல் கேரளாவுல பீமாபள்ளிக்குள்ள 2 in 1 தர்கா இருக்க, அதுல பீடி மஸ்தான் தர்காவுல எப்படி இருக்கும்னு கேட்டா ஒரு கை போற அளவுக்கு இருக்கும். அப்பதான் பீடி கட்டு போகும். உண்டியலுடைய துவாரம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இந்த மாதிரி எல்லாம் நம்ம நினைக்கிறோமே, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த மாதிரியான உன்னை கொடுத்தானா?
கொடுக்கவே இல்லை. அது மாத்திரம் இல்ல, அவர்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு ஒண்ணா நீங்க எடுத்து பாருங்க. அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது குல், அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்க சொல்லி விடுங்கள், லா அலமுல் கைப், மறைவான செய்திகளை நான் அறிய மாட்டேன் என்று சொல்லுங்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவுலியா வந்து மறைவானது அறிவாரம். இங்க உட்கார்ந்து மேலக்காவர்ல உட்கார்ந்துகிட்டு அப்துல் காதர் ஜீலானியே கத்துனா அவருக்கு விளங்குமா? நினைக்கிறாங்க, இங்க உள்ள அம்மா நினைக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க? அப்துல் காதர் ஜீலானியன்னு கத்துவாங்களாம். இது இவ்வளவு இடத்தையும் தாண்டி பகதாத் வரைக்கும் போய் அங்க உள்ள கபரையும் கிழிச்சுக்கிட்டு போய் அவர் காதுல போய் வழங்கிருமா. இங்க இருந்து கத்துறது கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டருக்கு மேல ஓடுது. இங்க உட்கார்ந்து நான் ஒரு ஆண்டவரேண்டாங்க விளங்கும்ங்கிறீங்களே. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்கள்? லா அலமுல் கைப், மறைவான செய்திகளை நான் அறிய மாட்டேன் என்று சொல்லுங்கள். குர்ஆனுடைய கட்டளை. ரசூலுல்லாஹ்.